பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் இது. இதுக்கு மேட்ச் ஆனது Channa Masala. இது கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்த்துட்டு டிகாஷன் வந்து நல்லா கொதிக்கணும். அது வரல நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, டீ டிகாஷன் வந்து இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். நான் வந்து கால் கிலோ கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே சேர்த்துருங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய பட்டை துண்டு, ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு நாலு பீஸ் கிராம்பு. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் கரெக்டாக. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுமா பாருங்கம்மா. பத்து நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த தக்காளியில் இருக்க மேல் தோலை எடுத்துருங்க. இப்படி எடுத்துருங்க. இந்த மேல் தோல் எடுத்துட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசி ஆகிடும், அதுக்காக தான். அதே போல் நம்ம சேர்த்துருக்க பிரியாணி இலை, பட்டை, ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்துருங்க. இது எல்லாமே வந்து வாசனைக்காக தான். இந்த வாசனை வந்து ஃபுல்லாகவே இறங்கிட்டு இருக்கும். வெறும் சக்கை தான் இது, நீங்கள் எடுத்துடலாம். நமக்கு வந்து Channa சாப்பிடும் போது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். கிராம்பு ஒன்று ஒன்று இருந்ததுன்னா விட்டுறலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு தக்காளி மட்டும் நல்லா அப்படி உடச்சி விட்டுருங்க. வெங்காயம்லாம் வந்து நல்லா வெந்துடும், அவ்வளோதான். இப்போ இது கூடவே நம்ம டீ டிகாஷன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து Channa Masala கலருக்காக இதை வடிகட்டிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த டார்க் கலர் வரும், நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். நல்லா திக்காயிடும். பாருங்கம்மா, ஒரு எட்டு நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க டீ டிகாஷன் வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. டார்க் கலராக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து டீ டிகாஷன் சேர்க்குறோம். உங்களுக்கு வந்து டார்க்காக தேவையில்ல, டீ டிகாஷன் சேர்க்க வேண்டியது இல்லைன்னா நீங்கள் தண்ணியிலே அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே கஸ்தூரி மெத்தி இதை வந்து நல்லா அப்படி நுமுட்டி போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். கூடவே இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் லைட்டாக சேர்த்துக்குங்க.
இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டுமா. பாருங்க, எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் கொஞ்சமாக ஒரு நாலு சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் தூள் நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதை லைட்டாக அப்படி சேர்த்துருங்க. இந்த காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து கலருக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தாளிப்பை சன்னால சேர்த்துடலாம். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, சப்பாத்தி சோளா பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான நல்ல ஒரு டேஸ்டான Channa Masala ரெடி. இந்த டிஷ் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா வந்து டின்னராகவும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். பாருங்கள், நான் வந்து இந்த கப்பால் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு சேர்த்துருக்கேன், இது ஒரு அரை கப்பு. உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ மாவு, எத்தனை பேர் செய்யணுமோ சப்பாத்தி, அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மிளகாய் விதை. மிளகாய் விதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதை போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, அதாவது வெந்தய இலை, நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கடையிலுமே இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாமா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அவ்வளோதான், இது ஒரு பக்கமாக வச்சிடலாம். நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு காலிஃப்ளவர் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிவிடுங்க. இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து இப்படி கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்மா. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கொதிச்சது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். நல்லா வடிகட்டி ஒரு ஒரு பீஸாக எடுத்துருங்க. இதே போல் எடுத்து வச்சிடுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்க, காலிஃப்ளவர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் நம்ம வந்து இதை திருகி எடுத்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் இந்த அளவுக்கு நல்லா திருகி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, காலிஃப்ளவர் வந்து இந்த அளவுக்கு நல்லா திருகி எடுத்துக்குங்க. இப்போ இதை போல் ஒரு துணி எடுத்துக்குங்க, நல்லா காட்டனில் எடுத்துக்குங்க. ஏன்னா வந்து காலிஃப்ளவர்லேருந்து தண்ணி இருக்கும், அதனால இது நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இதை வந்து இந்த அளவுக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்கள்.
நல்லா பிழிஞ்சிடணும். நமக்கு வந்து கொதிக்கும் போது காலிஃப்ளவரில் தண்ணி ஃபுல்லாக ஏறிடும். அதனால் வந்து இந்த போல் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணியே இல்லை பாருங்கள். நம்ம புழிஞ்சு எடுத்த காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதை வந்து இப்படி நல்லா உடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. அவ்வளோதாம்மா, இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பூரி கட்டை வச்சுக்கலாமா? சப்பாத்தி மாவு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சப்பாத்தி வந்து கொஞ்சம் கனமாக தான் வரணும், மெலிசாக வரக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. பூரி கட்டையில் மாவு சேர்த்துருங்க. கோதுமை மாவு மாவு வந்து நல்லா உருட்டிக்குங்க. இந்த அளவுக்கு உருட்டிக்குங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி நல்லா இப்படி ஆழமாக இந்த அளவுக்கு போட்டுருங்க. நீங்கள் வந்து எவ்வளோ ஃபுட்டு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து இது உள்ளே வச்சுடுங்க. நல்லா அப்படி அழுத்தி வச்சுடுங்க. இப்போ வந்து இதை அப்படியே மடிச்சிடுங்க. இப்போ நல்லா அப்படி மடிச்சுட்டு நல்லா வந்து உருட்டிடுங்க. மேலே வந்து கோதுமை மாவு சேர்த்துருங்க. இப்போ வந்து இதை அப்படியே திரட்டும் போது பார்த்து திரட்டுங்க. ஏன்னா வந்து உள்ளே இருக்க ஃபுட்டு வந்து வெளியே வரக்கூடாது. அதே போல் மெலிசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு திரட்டிடுங்க. இதே போல் இருக்கிற சப்பாத்தியெல்லாம் திரட்டி எடுத்துக்கோங்கம்மா. இப்போ தவா வச்சுக்கலாம். தவா சூடானதும் நீங்கள் வந்து எண்ணெய் வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நெய் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நெய்யில் செஞ்சாலும் அந்த சப்பாத்தி ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஒரு பீஸாக அப்படி சேர்த்துடலாம். மேலவே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அப்படியே தேய்ச்சி விட்டாலே போதும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி திருப்பி விடுங்க. இந்த பரோட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் நீங்கள் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, இதை போல் நல்லா உப்பி வரும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் பராத்தா ரெடி. எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.